تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى في القرآن الكريم: ووجدك ضالا فهدى. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய ஜும்ஆ உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும், நம் எல்லோரின் மீதும் என்னும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, திருமறை குர்ஆனில் பல இடங்களில் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள் என்றெல்லாம் பல வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கின்றன. அஃபலா தாக்கிலூன், அஃபலா தாலமூன், அஃபலா யததப்பரூன், எல்லாம் அந்த வார்த்தை தான். சிந்திக்க மாட்டீர்களா, யோசிக்க மாட்டீர்களா, கவனிக்க மாட்டீர்களா என்று பல வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கின்றன. எல்லோருக்கும் அறிவு இருக்கத்தான் செய்கிறது. அறிவு இல்லாத மனுஷனே கிடையாது, எல்லாருக்கும் அறிவு இருக்குது. ஆனால் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். கூறு இருக்கணுமாங்கல்ல, அறிவு இருந்தா பத்தாது, அறிவில் ஒரு கூறு இருக்கணும். இவ்வளவு அந்த கம்பியை தூக்கிட்டு நான் அந்த கம்பியை அறுத்தா இருக்காது.
அதே கம்பி ரம்பமாக கூரா இருந்ததுன்னா அறுத்துரும், கூர்மை தான் அறுக்கும். அதுபோல அறிவில் ஒரு கூறு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். பல விஷயங்களை தெரிந்து வைப்பது அறிவாளி கிடையாது. குறைவாக தெரிந்தாலும் அதை தெளிவாக தெரிந்து வைத்திருப்பது. அப்படி சில விஷயங்கள் திருமறை குர்ஆன்ல சில அடிப்படைகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இதை முஸ்லிம் சமுதாயம் புரிந்து கொண்டால் தௌஹீத் ஜமாத்துக்கே வேலை இல்லை, தௌஹீத் ஜமாத்தே தேவையில்லை. அப்பேற்பட்ட சில அடிப்படை விஷயங்களை நான் மீண்டும் சொல்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வஜதக்க லாலன் ஃபஹதா, நபியே நீர் வழி தவறி நின்றீர். குர்ஆன்ல இருக்கு, குர்ஆன்ல வல்லுஹா வல்லைலி சையா சஜான ஒரு சூரா ஆரம்பிக்குது இல்ல, அந்த சூராவின் கடைசியில பாருங்க, வஜதக்க லாலன், நீர் வழி தெரியாமல் நின்றீர், ஃபஹதா, அல்லாஹ் வழிகாட்டினான். இந்த லாலன் என்பது வலல்லாலின் சொல் பார்த்தே வலல்லாலின் வழிகட்டவர்கள், அதனுடைய ஒருமை சொல் தான் லாலன் அர்த்தம். வஜதக்க லாலன், சரியான வழி எது என்று உமக்கு தெரியவில்லை நபியே, அல்லாஹ் உனக்கு சரியான வழியை காட்டினான் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இப்படி சில விஷயங்களை திருமறை குர்ஆனிலே பாருங்கள். மா தத்ரீமல் கிதாப் வல் ஈமான், வேதம் என்றால் என்ன என்று நபியே உமக்கு தெரியாது. இப்படியே சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல பச்சையா. வேதம்னா தெரியாதா இந்த குர்ஆனா சொல்ல என்னன்னு தெரியாதம்மா, அதான் அதுக்கு அர்த்தம். மா தத்ரீமல் கிதாப், வேதம் குர்ஆன் என்றால் என்ன என்று நீ தெரியாமல் இருந்தீர். ஈமான் என்றால் என்ன என்று தெரியாது. இஸ்லாம்னா என்ன, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, ஸலவாத்து, இதுக்கு எதுவுமே தெரியாது. ஏன் அல்லாஹ் இப்படி சொல்லணும்? இந்த வசனத்தையே குர்ஆன்ல வச்சிருக்கான். ஒவ்வொன்றாக இந்த தூதருக்கு நாம் தான் சொல்லிக் கொடுத்தோம்னு சொல்ல வரலாம். அலிப்பே தெரியாது ரசூலுல்லாஹ்க்கு, எழுதவும் தெரியாது, எழுதியை பார்த்து படிக்கவும் தெரியாத நபிகளா இருக்கு. எழுத தெரியாது, எழுத பார்த்து படிக்க தெரியாது, அலிப்பே தெரியாதுங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. ஆனால் சஹாபா பெருமக்களை பலருக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், கவிதை இயற்றவும் தெரியும். சஹாபாக்களுக்கு அவ்வளவு மொழித்திறமை வாய்ந்தவர்கள் சஹாபாக்கள் இருந்தாங்க. அரபியர்களை போல கவிதை கிறுக்கு உலகத்துல எவருமே கிடையாது. கவிதை இருக்கிற பாட்டு, புலமை, அரபியர்களை போல புலமை கவிதை பித்து எவனுக்குமே கிடையாது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் குர்ஆனை சொல்லும்போது இவர் ஒரு கவிஞர் அப்படின்னா இல்ல சொல்லிருப்பானா, அருமையான கவிஞர் இவரு அப்படின்னு சொல்றான். அவ்வளவு கவிதை பித்து பிடித்தவர்கள் அரபியர்கள், சும்மா இல்ல. இவ்வளவு திறமை வாய்ந்த சஹாபாக்கள் எல்லாம் நபிகளாரிடத்திலே சென்றார்கள். யார சொல்லலாம், கைஃபனு சொல்லி அழைக்க சலவாத்லாம் என்னன்னு எங்களுக்கு சொல்லித்தாங்கிறாங்க.
யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா குர்ஆன்ல இருக்கா? ஈமான் கொண்டவர்களே, முஸ்லிம்களே, இந்த நபியின் மீது ஸலவாத்தையும் சொல்லுங்கள், சலாமையும் சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எழுத படிக்க தெரிந்த சஹாபா பெருமக்கள் எழுத படிக்க தெரியாத ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஸலவாத்னா என்ன? இங்கதான் பஞ்சிங்க இருக்கு, முக்கியமான ஒரு பாயிண்ட். எவ்வளவுதான் எழுத தெரிந்தாலும் சரி, படிக்க தெரிந்தாலும் சரி, அதை வைத்துக் கொண்டு இஸ்லாமிய சட்டத்தை உருவாக்கிவிட முடியாது. ஏன்? எழுத தெரிந்தவர்கள், படிக்க தெரிந்தவர்கள் எழுத தெரியாத ரசூலுல்லாஹ்ட்ட போய் இஸ்லாமிய சட்டத்தை சொல்லணும்னா அது இறை தூதராக இருக்கணும்னு அல்லாஹ். இறைவன் மூலமாக இறை தூதருக்கு சட்டங்கள் வரும். என்ன சட்டம்? சுபஹானல்லாஹ் என்ற சாதாரண சட்டத்திலிருந்து உயிரை கொடுக்கக்கூடிய சட்டமாக இருந்தாலும், ஜிஹாதாக இருந்தாலும் சரி, இறை தூதர் மூலமாகத்தான் வரும். அதனால சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கைஃபனு ஸல்லி அலைக்க யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது ஸலவாத்து சொல்வது என்றால் என்ன, சலாம் சொல்வது என்ன என்று எங்களுக்கு சொல்லித் தந்து விட்டீர்கள், அது தெரியும். இப்ப ஸலவாத்து ஒண்ணு வந்திருக்க. இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிங்க. நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயத்தை வைத்து நான் சொல்கிறேன். நமக்கு தெரியும், தெரிந்தாலும் நம்ம மண்டையில சில நேரத்துல வராது, சிந்தனைக்கு வராது, எல்லாருக்கும் யாருக்கும் வராது, எனக்கும் வராது. யோசித்து பார்த்தால் வரும். எப்படின்னு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இந்த அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறது சலாம் சொல்றதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சலாம் என்பது என்ன? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய துஆ தான் சலாம் என்பது. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணை உண்டாகட்டுமாக, அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டுமாக. பத்து வயசு புள்ளோட சொல்லும் அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறது துஆ, வஅலைக்கும் சலாம்ங்கிறது பதில் துஆ இல்லையா? இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது சுன்னத், வஅலைக்கும் சலாம்ங்கிறது சுன்னத். சுன்னத்தாக ஒரு இடத்தில் இருப்பது இன்னொரு இடத்தில் ஹராம் ஆயிடும். அது விளங்கிடுங்க. என்னடா காட்டமான வார்த்தையா இருக்கு நீங்க நினைக்கலாம். ஒரு இடத்துல சுன்னத்தா இருக்கும், இன்னொரு இடத்துல ஹராம் ஆயிரும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்மளுக்கெல்லாம் தெரியும். ஆனால் யோசனைக்கு வராது. எப்படி? பாங் சொல்வது சுன்னத், காமத் சொல்வது சுன்னத். பெருநாள் அன்றைக்கு பாங் சொல்வது ஹராம், தெரியுமில்ல எல்லாருக்கும்? பெருநாள் அன்றைக்கு பாங் சொல்வது ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கு. பெருநாள் தொழுகைக்கு காமத் சொல்வது ஹராம். ஏன்? ரூல்னா அதுதான். இந்த இடத்தில் இது நபி வழியாக இருக்கும், அதே இது இன்னொரு இடத்தில் நபி வழி இல்லாமல் ஆகிவிடும். ரமலானுடைய நோன்பு ஃபர்லான நோன்பு, ஃபர்லு பிறை தெரிந்து விட்டால் பெருநாளைக்கு நோன்பு பிடிப்பது ஹராம். இப்படி விளங்கிடுங்க ஈஸியா. நம்ம விளங்கி தான் வச்சிருக்கோம். பெருநாள் அன்னைக்கு நோன்பு பிடிக்க ஹராம்னு எல்லாரும் ஒத்துக்குவான். அது நோன்பு ஹராம், இதுதான் ரூலுங்கிறது. ஒரு இடத்தில் கடமை என்று இஸ்லாம் சொல்லும். ஏன்? படத்தவன் சொல்றான், இந்த நாளைக்கு இந்த நோன்பு புடி, அது ஃபர்லு. பிறை தெரிஞ்சா நோன்பு ஹராம், கூடாது.
ஒரு சுன்னத்தான வழி கூட ஹராமாகிவிடும். இப்ப பாருங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சுன்னத், வஅலைக்கும் சலாம் சுன்னத். சில இடத்துல வஅலைக்கும் சலாம் சுன்னத் இல்ல. எப்படின்னு சொல்லுதா, நாம் எல்லோருக்கும் தெரிந்தது. தொழுகையை இமாம் தொழ வைக்கிறார், கடைசியில அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ் இமாம். நீங்க பின்னால எல்லாரும் அலைக்கும் சலாம் சொல்ல முடியுமா? தடை செய்யப்பட்டது. அங்க நீ அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. எப்படி போவாங்க ரூல்? ஒரு சட்டம்னு ஒரு யூனிஃபார்ம் வரும்பொழுது உன் மண்டைக்கு மூளைக்கு அங்க பேசக்கூடாது, உன் அறிவு வச்சுக்கலாம் சொல்லக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அலைக்கும் சலாம் சொல்வது என்பது வெளியே சுன்னத், தொழுகையில் கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று இமாம் சொல்லிவிட்டால் நீ அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. மேலே இறங்கி சலாம் சொன்னா வலைக்கும் சலாம் தானே சொல்லணும், வலைக்கும் சலாம் அப்படிதான் சொல்லக்கூடாது, மார்க்கத்துக்கு முரணாயிடும், மார்க்கத்தில் தடையாகிவிடும். இத இப்பதான் நீங்க விளங்கணும். இஸ்லாம் என்பது அல்லாஹும் அல்லாஹ் தன்னுடைய சட்டங்களை இந்த நபியின் மூலமாக சொல்லித் தரக்கூடிய சலாம் தான். அதுல உன் இஷ்டம் கிடையாதுங்கிறான் அல்லாஹ். சலாம் தானே, அது என்ன பெரிய வார்த்தையா அது? அஸ்ஸலாமு அலைக்கும் தானே, வலைக்கும் சலாம் சொன்னா என்ன? அத்தையத்துல சொல்லக்கூடாது அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம் சொல்லக்கூடாது. எல்லோரும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். இதைத்தான் அல்லாஹ் அங்க சொல்றான். மா தத்ரீமல் கிதாப் வல் ஈமான், வேதம் என்றால் என்ன என்று நபி உமக்கு தெரியாமல் இருந்தது. ஈமான் என்றால் என்ன என்று நபி உமக்கு தெரியாது. இஸ்லாம், ஈமான், சலாம், திக்ரு, குர்ஆன், ஹதீஸ் எதுவுமே உனக்கு தெரியாது. ஒவ்வொன்றாக அல்லாஹ் சொல்லி தந்தான். அதை இன்னொரு வார்த்தையில் கேட்கிறான், குல் அத்துஅல்லிமுன அல்லாஹ் பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கு மார்க்கத்தை நீங்கள் சொல்லித் தர போகிறீர்களா என்ன? யார் யாருக்கு சொல்லித் தருவது? அதை எப்படி மார்க்கப்படி நடக்க வேண்டும் என்று நான் தான் உங்களுக்கு சொல்லலாம். ஒரு தூதர் கூட அவர் இஷ்டத்துல சொல்லிட முடியாது. தூதர் இஷ்டத்துல சொல்ல எஸ் ஈமான மாதிரி தெரியாத. அதனாலதான் சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம் கைஃபுரு சல்லி அலை, உங்கள் மீது சலவாத் சொல்லுவது என்றால் எப்படி அப்படிங்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கும் இப்ராஹிம் நபினா யாவத்துக்கு வருது? ஹஜ் பண்ணாலைக்கு தான் வரும். ஹஜ் பண்ணால் ஹஜ் இப்ராஹிம் நபின்னு வந்தாலும் உடனே ஹஜ் பண்ணா யாவத்துக்கு வரும். ஏன்? ஆடு மாடு ஓட்டம்னா அப்பதான் அறுக்கிறோம், நாமே அறுத்து நாமே சாப்பிடுறோம். அந்த கறியை ஃப்ரிட்ஜில் வச்சு அஞ்சு மாசத்துக்கு ஓடும். அன்றைய காலத்துல ஒப்புக்கொண்ட போட்டாங்க, நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு அஞ்சாறு மாசத்துக்கு வச்சு ஓட்டுறாங்களா இல்லையா? அப்ப இப்ராஹிம் நபினா ஆடு மாடு அறுக்கிறது, மட்டன் சிக்கன் சாப்பிட மட்டன் சாப்பிடுறது நம்ம எண்ணத்துல ஓடுது. ஆனால் ஒவ்வொரு நாளும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்மை அறியாமல் நம்முடைய நாவில் வந்து செல்கிறார்கள். அது நமக்கு தெரியாது.
ஒரு நாளைக்கு இன்றைக்கு இன்றைய உலகத்தில் முஸ்லிம்கள் எத்தனை பேர் இருக்காங்க? சுமார் இருநூறு கோடி பேர் முஸ்லிம்கள் இருக்காங்க இன்னைக்கு உலகத்துல. இருநூறு கோடி, கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. இருநூறு கோடி முஸ்லிம்கள் இன்னைக்கு உலகத்துல இருக்கான். இந்தியாவுல இருபத்தஞ்சு கோடி இருக்கான் முஸ்லிம்கள். நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம்கள் இருக்கான். மொத்த உலகத்தில் இருநூறு கோடி முஸ்லிம்கள். இதுல இருபது சதவீத முஸ்லிம்கள் தொழுகிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு இருபது சதவீதம் தொழுகிறான். ஐ வேளை தொழுகை அஞ்சு வேளைக்கு இருக்கு. ஐ வேளை தொழுகையில இருநூறு கோடி ஆச்சு அந்த கணக்கு. ஒரு நாளைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருநூறு கோடி முறை நினைவு செய்யப்படுகிறார்கள். அல்ல கமா சல்லை தலா இப்ராஹிம் வருதா? யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது ஸலவாத் ஓதுவதால் எப்படி என்று கேட்கும் பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஒரு அத்தியாயத்துல நாலு தடவை இப்ராஹிம் நபின்னு வருது. உலகத்திலேயே நபிகள் பெருமானாருக்கு அடுத்து சொல்லப்படக்கூடிய ஒரே தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு நாளைக்கு இருநூறு கோடி முறை ஒரு நாளைக்கு முஸ்லிம்கள் வாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து செல்கிறார். நமக்கு தெரியவதில்லை, ஏதோ அல்லாஹ் சல்லி எப்படி ஓடிட்டு போறோம், என்னத்தையோ ஓடுற மாதிரி ஓடிட்டு ரொம்ப பாத்தியா நினைச்சிட்டான். அடே, ஒரு நாளைக்கு இருநூறு கோடி முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முஸ்லிம்கள் வாயில் வந்து செல்கிறார். பத்து நாளைக்கு என்னாச்சு? ரெண்டாயிரம் கோடி. ஒரு மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு, பத்து வருஷத்துக்கு கோடான கோடி முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைவு கூறப்படுகிறார். அப்படி ஒரு சலவாத்தை நபிகளார் சொல்லி சொன்னாங்க. யா அல்லாஹ் எங்கள் நபியின் மீது அருள் செய்வாயாக, எங்கள் நபியின் குடும்பத்திற்கு அருள் செய்வாயாக, பரக்கச் செய்வாயாக. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்திற்கு செய்தது போல, இப்ராஹிம் நபிக்கு அருள் செய்தது போல எங்கள் நபிக்கு அருள் செய்வாயாக என்று இருநூறு கோடி முறை இந்த துவா முஸ்லிம்கள் இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது ஃபர்ல் தொழுகை மட்டும்தான் நான் சொல்றேன். அப்புறம் சுன்னத்தான தொழுகை, நபிலான தொழுகை, இது பாங்குடைய செலவாத்து, பாங்குடைய செலவாத்து கற்பனைக்கே எட்டாது. இவ்வளவு கோடி முறை செலவாத்து வந்து செல்கிறது. இவ்வளவு பிரமாதமாக சொல்லக்கூடிய செலவாத்து எந்த இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரு இடத்தில் கூட கவிதை என்ற வார்த்தையே குர்ஆன்ல கிடையாது. ரசூலுல்லாஹ் பத்தி எப்படி சொல்றான்னு பாருங்க. ஏன் இந்த கவிதையை நான் ஏன் எடுக்கிறேன்னு சொன்னா, இந்த ரபி லெவல் ரபி லாஹிர் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு சுபான மௌலுது ஆரம்பிப்பாங்க. சுபான மௌலுது, மொய்தி மௌலுது, சாவலி மௌலுது, மீராசா மௌலுது, நம்ம நம்ம சொல்லுவான். அஞ்சாறு மௌலுது இருக்கு. சுபஹான மௌலுது, சாவலவி மௌலுது, மீராசா மௌலுது, மீராமைது மௌலுது, முஹியுத்தீன் மௌலுது, யா குத்துபா, நம்ம இருக்கு நிறைய பர்சஞ்சி, நிறைய வார்த்தை இருக்குது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு மௌலுது இன்னைக்கு இந்த ரெண்டு மாசத்துல ஓதுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மௌலுது இல்லை.
இது பற்றி வருடா வருடம் ஓதக்கூடியவருக்கு சடைவில்லை, சொல்லக்கூடிய நாம் சடைகிறோம். திரு திருமறை குர்ஆன் பாருங்க, எவ்வளவு காட்டமான வார்த்தைன்னு பாருங்க, நிதானமாக யோசித்து பாருங்கள். அவரவர் இதை மனசில் நிறுத்துங்கள். ஒமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யன்பகி லஹு இன் ஹுவ இல்லா திக்ருன் வ குர்ஆனும் முபீன். இந்த முகம்மதுக்கு நாம் புலமையை கற்றுக் கொடுக்கவில்லை, கவிதையை கற்றுக் கொடுக்கவில்லை, அது அவருக்கு தேவையில்லை என்பது அல்லாஹுடைய கட்டளை. சாதாரண வார்த்தை கிடையாது. இந்த முகம்மதுக்கு நாம் கவிதையை சொல்லிக் கொடுக்கவில்லை, அது அவருக்கு தேவையில்லை. அது மட்டுமல்ல, ஒமாஹு பிகௌலி ஷாயிர் வலா பிகௌலி காஹின் ஒமாஹு பிகௌலி ஷைத்தான். மூணு வார்த்தை பாருங்க. இவர் சொல்லக்கூடிய இந்த சொல் ஒரு கவிஞனின் சொல் அல்ல, இவர் சொல்லக்கூடிய சொல் ஒரு ஜோசியக்காரன் சொல் அல்ல, இவர் சொல்லக்கூடிய சொல் ஒரு ஷைத்தானின் சொல் அல்ல. மூணு வார்த்தை இருக்கு குர்ஆன்ல. இவர் சொல்லக்கூடிய இந்த சொல் கவிஞனுடைய சொல்லும் அல்ல, ஜோசியக்காரன் சொல்லும் அல்ல, ஷைத்தானுடைய சொல்லும் அல்ல. வேற என்ன? இன்னஹு லகவுலு ரசூலுன் கரீம், கண்ணியமான இறை தூதருடைய சொல். ஒரு இறை தூதருடைய சொல்லை சொல்கிறார் அவர், அல்லாஹ்வுடைய தூதர். அவர் சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் இறை தூது, இறைவனால் வகுக்க சொல்லப்பட்ட தூதுகள். கவிஞனின் சொல்லல்ல, ஜோசியக்காரன் சொல். இந்த ஜோசியக்காரங்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி அடைந்த பிறகு என்ன மலா ரசூலுல்லாஹ் அக்கறை பண்ணிருப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். கொஞ்ச நேரம் சொல்லையா, கற்பனை கெட்டாத தொல்லைகள்லாம் பண்ணான். மக்கா வெற்றி அடைந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட காபத்துல்லா கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. காபத்துல்லா சாவி ரசூலுல்லாஹ்ட்ட வந்துருச்சு. இன்னைக்கு காபத்துல்லா சாவி யார்கிட்ட இருக்கு? அந்த நாட்டு மன்னர்ட்ட தான் இருக்கு. அந்த சாவி அவன் தான் வச்சிருப்பாரு. ஹாதிமுல் ஹரமைன் அப்படின்னு சவுதி அரேபியா மக்காவில் பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்கும் ஹாதிமுல் ஹரமைன். ஹரமைன்னா ரெண்டு ஹரம், ஒண்ணு மக்கா, இன்னொன்னு மதீனா. அதுதான் ஹரமைன் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. மக்கா மதீனா அதனுடைய முழு பொறுப்பாளர்கள் யார்? மலிக், அந்த நாட்டு மன்னன் போட்டிருப்பான். மக்கா காபத்துல்லா சாவி யார்கிட்ட இருக்கா? அவர் தான் நாட்டுல மன்னர். அவ்வளவு பெரிய உயர்ந்த போஸ்ட். அந்த சாவி ரசூலுல்லாஹிக்கு வருது. வெற்றி அடைகிறாங்க ரசூலுல்லாஹ். காபத்துல்லாவை துறக்கிறாங்க ரசூலுல்லாஹ். திறந்து உள்ள பார்த்தா ரசூலுல்லாஹ் அப்படி அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்? இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபியினுடைய சிலைகள் இருந்தது, அதை பார்த்து அதிர்ச்சி அடையல. தெரியும் ரசூலுல்லாஹ்க்கு, நிறைய நபிமார்களுடைய சிலை தான் உள்ள இருக்கு ரசூலுல்லாஹ்க்கு தெரியும். அதை பார்த்து அதிர்ச்சி அடையவில்லை. சிலை இருந்த வடிவம், கோலம், அந்த சிலையினுடைய ஸ்டைல், அது இருந்த கோலத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. என்ன கோலம்னா ஐதீகம் அஸ்லாம். இப்ராஹிம் நபி கையில ஜோசியக்காரன் குச்சி இருக்குல்ல, ஜோசியம் பார்க்கிற குச்சி. இந்த குற்றாலத்துல குச்சி வச்சுட்டு அலைவாங்க இல்லைங்க, ஜோசியம் பார்க்கணுமா ஜோசியம்னு ஒரு குச்சி வச்சு ஒரு தான் அலைவாங்க, ஒன்னாங்க ஜோசியம் பார்க்கட்டுன்னு. இந்த மாதிரி ஜோசியம் பார்க்கிற குச்சி ஐதீகம் அஸ்லாம், ஜோசியம் பார்க்கக்கூடிய குச்சிய இப்ராஹிம் நபி கையில கொடுத்து ஜோசியம் பார்க்கிற மாதிரி செலவு வச்சிருக்கான். இப்படி வச்சுட்டான்.
இங்க வச்சிருக்காங்க சிலையை. சும்மா வச்சா பரவாயில்ல, இப்ராஹிம் நபி ஜோசியர் தான் பார்த்தாருன்னு சொல்ல வர்றான். அவர் ஒரு ஜோசியக்காரர் தான், அதுக்கு தான் அடிக்கிறான். இவருடைய சொல் கவிஞனின் சொல்லல்ல, ஜோசியக்காரன் சொல்லல்ல. ஒமா கான இப்ராஹிம், இப்ராஹிம் ஒருபோதும் இணை வைத்தது கிடையாது. இதுல ஏன் சொல்லப்படுது? இப்ராஹிம் இணையெல்லாம் வைக்க மாட்டாரா? அவர் ஜோசியம் பார்க்க மாட்டாரு, அவர் இறை தூதர். அவரு இந்த மோக நபியின் சொல்லி கவிஞனின் சொல்லா, ஜோசியரின் சொல்லா, ஷைத்தானின் சொல்லா, இல்லை, இறை தூதருடைய சொல். இவ்வளவு காட்டமாக பல வார்த்தைகள் இருக்கு. சரி, இதை மக்கள் மத்தியில் சொல்லும் பொழுது சில கேள்விகள் வரும். அவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் பள்ளி வாசலில் சில கவிஞர்கள், ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்ற மிகப்பெரிய கவிஞர் இருந்தார், ஒரு முஸ்லிம், ஒரு சஹாபி. சில கவிஞர்கள் பள்ளிவாசல் இருக்கும் பொழுது சில கவிஞர்கள் கவிதையை பாடினார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்றார்கள். ஏன் வரவேற்கிறாங்க? இந்த ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் எடுத்து பேசுகிறேன். அன்பிற்குரியவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சஹாபா பெருமக்கள் கவிதை பாடினார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட உச்சமாக புகாரில ஒரு கவிதை வருது. ரசூலுல்லாஹ் சொன்ன கவிதை. மற்ற சஹாபாக்கள் கவிதை சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன கவிதை புகாரில வருது. ஒரு சின்ன குழப்பம் ஏற்படலாம். கவிதை கூடாதுன்னு கவிஞன் சொல்லில்லைன்னு ஆகுது, இறை தூதர் சொல்லு வருது, ரசூலுல்லாஹ் என்ன கவிதை பாடினாக அப்படின்னு வருதா? தெளிவுபடுத்துறேன். அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா. புகாரில் வரக்கூடிய கவிதை இது. புகாரில் இருக்க இந்த கவிதை அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா. இந்த கவிதையை நபிகள் பெருமானார் எடுத்து சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இயற்றிய கவிதை இல்ல, ஒரு கவிஞனினுடைய கூற்றை எடுத்து அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா. ஆஹா, இந்த கவிதையை பாருங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த கவிதையை பாருங்கள், எவ்வளவு அழகாக ஈமானை பற்றி சொல்கிறது. ஈமானை, இறை நம்பிக்கையை இந்த கவிதை ஈமானை எவ்வளவு அழகாக சொல்கிறது. ஆனால் இந்த கவிஞனுடைய உள்ளத்தில் ஈமான் இல்லையே அப்படிங்கிறார் சொல்லலாம். இதுதான் ஹைலைட்டுங்கிறது. இந்த கவிதையில் ஈமான் இருக்கிறது, இந்த கவிஞனின் உள்ளத்தில் ஈமான் இல்லை. ஏன்? அவன் முஸ்லிம் இல்லை. லபீதுங்கிற கவிஞன், அந்த கவிஞனின் பேர் லபீது. அவன் ஒரு யூதன், முஸ்லிம் இல்ல.
அந்த யூதனுடைய கவிதை எடுக்கிறாங்க, சஹாபாக்கள் கவிதை எடுக்கல. எவ்வளவு சஹாபாக்கள் படித்தல இருக்காங்க, அதை தூக்கி பேசல. ஒரு காபிரு யூதன் அவன் கவிதையை எடுத்தார்கள் நபிகள் பெருமானார். அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா. இந்த கவிதை அழகாக ஈமான் கொண்டிருக்கிறது, ஆனால் இந்த கவிஞன் ஈமான் கொள்ளவில்லையே. ஏன் இப்படி சொல்றாங்க? சிம்பிள் விஷயத்தை பாருங்க. குல்லுமன் குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், இல்லையா? எல்லோருக்கும் தெரிந்த வசனம் இது. சூரத் ரஹ்மான், சூரத் ரஹ்மான்ல வரக்கூடிய குர்ஆன் வசனம். குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்வை தவிர உள்ள அனைத்தும் அழிந்து போகும். வயபகா வஜ்ஹு ரப்பிக, உன் இறைவன் மட்டும்தான் மீதி இருப்பான். இதுல வருது ஃபபிஐ ஆலா ரப்பிக்குமா துகதிபான். மனிதர்களே, ஜின்களே, இதை பொய் என்று கருதுகிறீர்களா? ஒரு முப்பது நாற்பது இடத்துல இந்த வசனம் வரும். பொய்ன்னு நினைக்கியா, பொய்ன்னு நினைக்கியா, பொய்ன்னு நினைக்கியா வந்துகிட்டே இருக்கும் சூரத் ரஹ்மான்ல. அந்த சூறாவுல குல்லுமன் அலைஹா ஃபான், அல்லாஹ்வை தவிர அனைத்தும் அழிந்து போகும். மக்கா, மதீனா, காபா, குர்ஆன், ஹதீஸ் எல்லாம் பள்ளிவாசல் எல்லாம் அழிஞ்சிரும். கோயில், சர்ச்சு, காபத்துல்லா போயிரும், குர்ஆன் அழிஞ்சிரும், மலக்கள் ஒளிஞ்சிருவாங்க, கொஞ்சம் நஞ்சம் எல்லாம் அழிஞ்சிருமா. வயபகா வஜ்ஹு ரப்பிக்க, உன் அல்லாஹ் மட்டும்தான் மீதி இருப்பான். இன்னொரு வாசகம் பாருங்க, எல்லாத்தையும் அழிச்சுவானாமா அல்லாஹ், மலக்கள் உள்பட அல்லாஹ் மட்டும் இருப்பான். லிமனில் முல்குல் யௌம், யாரோட இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் என்று கேட்பானாம். அப்படி இருக்கு குர்ஆன்ல. லிமனில் முல்குல் யௌம், இன்னைக்கு யாருக்கு ஆட்சி? ஒருவே இருக்க மாட்டாங்க கேட்கறது கூட. யாரெல்லாம் உனக்கு தான் சொல்லக்கூட ஆள் இருக்காது. அப்படி ஒரு கெத்து, அப்படி ஒரு பெருமை, அப்படி ஒரு நான் என்ற அகம்பாவம் அல்லாஹ்க்கு மட்டும்தான் சொந்தம். நான் தான் அதை காட்டுறதுக்கு எல்லாத்தையும் அழிச்சிடணும். அவனால் படைக்கப்பட்ட எதுவும் இருக்காது, அவன் மட்டும் மீதி இருப்பான். எதுல இருக்கு? சூரத் ரஹ்மான்ல இருக்கு. அதை சொல்றான் அந்த கவிஞன், அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா, அல்லாஹ்வை தவிர எல்லாம் அழிந்து போகும். சொன்னது யாரு? யூதன். அல்லாஹ்வை தவிர உள்ள எல்லாம் அழிந்து போகும். அழகான கவிதை. யூதன் சொல்றான், ரசூலா ஏத்துக்கிறாங்க. காரணம் குர்ஆனுக்கு ஒத்து இருக்கிறது. அவ்வளவுதான் பாயிண்ட். இஸ்லாமிய கருத்து தான் அது. இஸ்லாமிய கருத்தை ஷைத்தான் சொன்னாலும் ஒத்துக்க, இஸ்லாத்துக்கு மாற்றமான கவிதை அவுலியா சொன்னாலும் ஒத்துக்காத. அதுதான் உண்மை. இஸ்லாத்திற்கு ஒத்து வரக்கூடிய கருத்து ஷைத்தானே சொல்றான், ஏத்துக்கணும். அபூஜஹல் சொல்றான், ஏத்துக்கணும்.
பிஜேபி காரன் சொல்றான் குர்ஆன்ல இருக்கா ஒத்துக்கணும். ஒரு அவுலியா சொல்றாரு குர்ஆன்ல இல்ல, தூர தூர போடு, குப்பையில தூக்கி போடு. இதுதான் இஸ்லாத்தின் தெளிவு என்பது. இதான் இஸ்லாமின் தெளிவு. ஏன் நான் ஏற்கனவே வசனம் சொன்னேன், வேதம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன நபியோ மக்கள் தெரியாது. வஜதக லாலன், வழிதவறி நின்றீர், இதுதான் சரியான வழி என்று அல்லாஹ் காட்டினான். எந்த வழி ரசூலுல்லாஹ்க்கு தெரியாது, அலிப்பே தெரியாது, ஒன்னொன்னா காட்டினான். அதனால ரூல் என்பது அல்லாஹ் தன்னுடைய சட்டத்தில் எதை சொல்கிறார். இதுல இன்னொரு வசனம் கூட இருக்கு. வேறு குர்ஆனை கொண்டு வா என்று மக்கள் சொன்னார்கள். மக்கத்து காவிர்கள் ஏத்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா உபத்தில்ஹு குல் மா யகுல் அன் உபத்திலுஹு மின் தில்காய நஃப்ஸி இன் அத்தபி இல்லா மா யுஹா இலைய. வேறு குர்ஆனை கொண்டு வா, சேஞ்ச் பண்ணி கொடு, இந்த குர்ஆன் வேண்டாம்னா நபியே நீ சொல், இதை மாற்றி தரும் அதிகாரம் எனக்கு இல்லை. அது ஏன் இஷ்டம் இல்லடா, அது என்னடா முட்டாத்தனமா பேசுறீங்கிற மாதிரி. ஏன் இஷ்டமாடா இதை மாற்றி தர்றதுக்கு? குர்ஆன் என்னுடைய சொந்த குர்ஆனாடா அது? நான் கண்டுபிடிச்சாதா குர்ஆனு? படைச்ச ரப்புல் ஆலமீன் சொன்னது இன் அத்தபி இல்லாமா யுஹா இலைய, அல்லாஹ் எதை சொல்கிறானோ அதை நான் பின்பற்றுகிறேன், ஆகவே என்னை பின்பற்றுங்கள். இது ஒரு பஞ்சையும் தான். அல்லாஹ் சொன்னதை நான் பின்பற்றினேன், நான் கண்டுபிடிச்சு செய்யல. அல்லாஹ் சொன்னதை நான் பின்பற்றுகிறேன், ஆகவே என்னை பின்பற்றுங்கள். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு கருத்தை, ஒரு யூதனுடைய கருத்து தான் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு போ. அதே சமயத்தில் குர்ஆனை ஓதினால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை எல்லாருக்கும் தெரியும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன, அது வேண்டாம். ஷைத்தான் குர்ஆன்ல இருக்கா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்ங்கிறமா குர்ஆன்ல வருதா? ஷைத்தான் ஒரு நூறு எழுத்து குர்ஆன்ல வரும். நீங்க குர்ஆனை ஓதிட்டே போறீங்க, ஷைத்தான் இன்னக்கும் அதுவும் முபீன், இந்த ஷைத்தான் உங்களுடைய விரோதிலாம் வரும். ஷைத்தான் சொன்னா ஐம்பது நன்மை, சும்மா இல்ல. ஷீன் ஏ துவே அலிஃப் நூன் அஞ்சு எழுத்து ஷைத்தான் தான். ஷைத்தான் குர்ஆன் ஓதும் ஷைத்தான் வரும், ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. ஷைத்தான் சொன்னாலே பத்து நன்மை, அப்ப ஐம்பது நன்மை ஆச்சு ஷைத்தான் சொன்னான். ஏன்? அல்லாஹ்வின் வேதம் என்பதற்காக, அது ஷைத்தான் என்பதற்காக அல்ல. அல்லாஹ்வின் வேதமாக நீ படித்தால் ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அது வேதத்தில் இல்லை என்றால் ஒரு நன்மை கிடையாது. இப்ப அலா குல்லி ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா, ஒரு நன்மையோட கிடையாது. இந்த கவிஞன் சொன்னதுக்கு நன்மை இருக்கா? நல்ல கருத்து, அமலாக ஆக முடியாது. அமலாக ஆக வேண்டும் அல்ல. குல்லு மன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் வசனம் போனா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை தொழுக கூடும். அதே கருத்தான அதுல இருக்கிற அலா குல்லி ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்திலா ஹராம், அதை ஏற்கனவே சொன்னேன். ஒரு இடத்தில் சுன்னத்தாக இருப்பது இன்னொரு இடத்தில் ஹராமாயிருமே. அஸ்ஸலாமு அலைக்கும் சுன்னத், வஅலைக்கும் சலாம் சுன்னத். தொழுகையில இமாம் அஸ்ஸலாமு அலைக்கும்னா பின்னால வஅலைக்கும் சலாம் சொன்னா சுன்னத் இல்ல. நபிகளுக்கு மாற்றம், முரண், வழிகேடு.
அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் இமாம் சொன்ன பிறகு வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹ் மேதாவித்தனம் கூடாது, அதை அதிக பிரசங்கித்தனம் கூடாது. ஏன்? சட்டம் என்பது அல்லாஹ்வுக்குள்ளது. அல்லாஹ் தன் தன் நபிக்கு கூட சட்டத்தை உருவாக்குவது யாரும் கிடையாது. இதை தான் மனதில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் மேட்ரு, பெரிய மேட்டர்லாம் ஒண்ணு கிடையாது. சிம்பிள். சிந்தித்துப்பார், யோசித்துப்பார், ஆராய்ந்து பாருனா மிகப்பெரிய விஞ்ஞானியா இருந்தா முடியும்னு நினைக்காதீங்க. பத்து வயசு பையனுக்கு சிந்திக்கிற புத்தி இருக்கு. இது எது, இது என்னது, எது தெரியாமல இருக்கு. பதினஞ்சு வயசு பையனுக்கு தெரியும். பத்து வயசு பையன் நிக்கானே, இந்த ட்ரெஸ் எனக்கு வேண்டாம், இதை விட தானே, இது மேட்சா இல்லைங்கிறானே, அறிவு இல்லாமல சொல்றான். தெரியுது, அறிவு இருக்க. எல்லோருக்கும் அறிவு இருக்கிறது. அறிவில் தெளிவு இருக்க வேண்டும். அதிகமாக மார்க்கத்தை தெரிவதை விட குறைவாக தெரிந்தாலும் தெளிவாக தெரிந்து நபி வழி நடந்து இம்மையில் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று மறுமை நாமெல்லாம் சோனம் அடைய வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.